சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ஆசிரியர்கள் பதவி உயர்வுக்கு tet கட்டாயமா? உச்சநீதிமன்றத்தில் tamilnadu அரசு போட்ட முக்கிய மனு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழகத்தில் ஆசிரியர் பணியமர்த்தல் மற்றும் பதவி உயர்வு தொடர்பாக பெரும் விவாதத்தை ஏற்படுத்திய ஆசிரியர் தகுதி தேர்வு, அதாவது tet விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் கடந்த செப்டம்பர் ஒன்றாம் தேதி முக்கிய தீர்ப்பொன்றை வழங்கியது. அந்த தீர்ப்பின்படி ஆசிரியர்கள் பணியில் தொடர்வதற்கும் அத்துடன் பதவி உயர்வு பெறுவதற்கும் கட்டாயமாக ஆசிரியர் தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டது. இந்த தீர்ப்பு வெளிவந்ததுடன் தமிழக ஆசிரியர்கள் மத்தியில் பெரும் அதிருப்தி எழுந்தது. ஏற்கனவே பல வருடங்களாக பணியாற்றி வரும் ஆசிரியர்கள் தங்களுக்கு புதிதாக தேர்வெழுதும் கட்டாயத்தை விதிப்பது அநியாயம் என கூறினர். மேலும் இந்த நடைமுறை அவர்களின் பணி நிலைத்தன்மை மற்றும் எதிர்கால உயர்வுகளை பாதிக்கும் என்பதால் பரவலான எதிர்ப்புகள் எழுந்தன. மேலும் ஆசிரியர் சமூகத்தில் எழுந்த எதிர்ப்பை கருத்தில் கொண்டு தமிழக அரசு இந்த தீர்ப்புக்கு எதிராக சீராய்வு மனு தாக்கல் செய்துள்ளது. அதன்படி கல்வித்துறை சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட இந்த மனுவில் ஏற்கனவே பல வருட அனுபவம் பெற்றுள்ள ஆசிரியர்களுக்கு மீண்டும் ஆசிரியர் தேர்வு எழுதும்படி கட்டாயப்படுத்துவது நடைமுறைக்கு முரணானது. அவர்கள் சேவையில் தொடர்வதற்கும் பதவி உயர்வு பெறுவதற்கும் தனி விதிமுறைகள் இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் உச்சநீதிமன்ற தீர்ப்பின் முக்கிய அம்சங்களாக பணியில் உள்ள ஆசிரியர்கள் கூட tet தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும், புதிய பணியமர்த்தல்கள் அனைத்துக்கும் tet தேர்ச்சி கட்டாயம், பதவி உயர்வுகள் கூட tet தேர்ச்சியை அடிப்படையாக கொண்டு வழங்கப்பட வேண்டும். இந்த தீர்ப்பு சுமார் மூன்று புள்ளி ஐந்து லட்சம் ஆசிரியர்களை நேரடியாக பாதிக்கும் என்று கல்வி வட்டாரங்கள் மதிப்பிடுகின்றன. இந்நிலையில் சீராய்வு மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ள நிலையில் உச்சநீதிமன்றம் மீண்டும் இந்த விவகாரத்தை விசாரிக்க வேண்டும். வழக்கு எவ்வாறு தீர்க்கப்படுகிறது என்பது தமிழக ஆசிரியர்களின் எதிர்கால சேவை நிலை, அவர்களின் பதவி உயர்வு வாய்ப்பு, மேலும் மாணவர்களின் கல்வி தரம் ஆகியவற்றிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆசிரியர்கள் சார்பில் புதிய பணியமர்த்தலுக்கு tet தேர்ச்சி அவசியம் என்கின்ற நிலைப்பாட்டை ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் ஏற்கனவே பணியாற்றி வரும் அனுபவமுள்ள ஆசிரியர்களுக்கு விலக்கு அளிக்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் வலியுறுத்தப்படுகின்றன. மேலும் பல்வேறு ஆசிரியர் சங்கங்கள் அரசு சீராய்வு மனுவை தாக்கல் செய்துள்ளதை வரவேற்றுள்ளன. இந்த நிலையில் ஆசிரியர் தகுதி தேர்வு விவகாரம் தற்போது மீண்டும் உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்புக்காக காத்திருக்கிறது. இந்த வழக்கு ஆசிரியர்களின் பணி நிலைத்தன்மை மற்றும் தமிழக கல்வி அமைப்பின் அடிப்படை கொள்கைகள் ஆகியவற்றை தீர்மானிக்கும் முக்கிய வழக்காக மாறியுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆர்கே news tamilnadu சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.